நம்ம ஒவ்வொருத்தருக்கும் வந்துட்டு மூன்று வகையான வாழ்க்கை இருக்கு. ஒன்று கருவறை அப்படிங்கிறது ஒரு வாழ்க்கை. கருவறையிலிருந்து வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் ஒரு வாழ்க்கை. எதிர்காலம் என்ன நடக்கும்னு தெரியாது, அது ஒரு வாழ்க்கை. அப்போ மூணுமே இருளாக தான் இருக்கும். ஒரு மனிதன் கருவறையில் இருக்கும்போது இருளாக தான் இருக்கிறான், அதாவது இருட்டுக்குள்ள இருக்காங்க, என்ன நடக்குதுன்னு தெரியாது. பிறந்ததுக்கு அப்புறம் வாழ்க்கையும் இருட்டாக தான் இருக்கு, என்ன நடக்குதுன்னு தெரியாது, அடுத்த செகண்ட் என்ன நடக்கும்னு தெரியாது. எதிர்காலம் இந்த இறந்ததுக்கு அப்புறம் இன்னொரு வாழ்க்கை இருக்க போகுது, அதாவது இன்னொரு வாழ்க்கை இருக்கு, அதுவும் இருளாக தான் இருக்குது. எதிர்காலம் என்ன நடக்குன்னு நமக்கு தெரியாது. இப்போ என்ன, அந்த மூன்று கால வாழ்க்கையிலையும் வந்துட்டு மனிதன் என்ன பண்றான்னா, கருவில வந்துட்டு ஒரு சாதா ஒரு உயிர் அணுவா இருக்கிறான். அந்த உயிரணுல என்ன உருவாகுதுன்னு சொன்னா, அவனுக்கு வந்து இதயம் உருவாகுது, சிறுநீரகம் உருவாகுது, கல்லீரல் உருவாகுது, பித்தப்பை உருவாகுது, வயிறு, இரைப்பை, மண்ணீரல், இது மாதிரி என்னன்னா ஒவ்வொரு உறுப்புகளும் என்னன்னா உருவாகிட்டே இருக்கு. எப்படி உருவா அந்த சின்ன உயிரணுவா இருந்து உருவாக்கப்படுது, இயற்கையிலிருந்து உருவாகுறாங்க. உருவானதுக்காக கருவறையில உருவாக்கப்படுது. அந்த குழந்தை உள்ள இருக்க வரைக்கும் அந்த குழந்தைக்கு முழுமையான உயிர் இருக்காது. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அந்த குழந்தை இரைப்பை நம்முடைய வயிற்றுல இருக்கும்போது என்ன சொல்லுவாங்கன்னா, கர்ப்பப்பையில இருக்கும்போது அது சுருங்கி விரிகிற தன்மை என்ன சொல்லுவாங்கன்னா, குழந்தை ஆடுது, கை விரிக்குதுன்னு சொல்றாங்க. ஆனா உண்மை அப்படி கிடையாது. அந்த இது சுருங்கி விரியுது, அதான் நம்ம அப்படி நினைச்சுக்கிறோம். அதே போல அந்த குழந்தை எப்ப வெளியே வருதோ அப்பதான் அந்த குழந்தைக்கு முழுமையான ஒரு உயிர் கிடைக்குது. அது வரைக்கும் அந்த குழந்தைக்கு உயிர் உள்ள இல்லை. ஆனா என்னன்னா, அந்த புற உயிர் சக்தின்னு சொல்லுவாங்க, அது மூலியமா அது வளர்ந்துட்டு இருக்கு. அக உயிர் சக்திங்கிறது எப்ப கிடைக்கும் அப்படின்னா, அந்த உயிர் எப்ப முழுமை பெறும் அப்படின்னா, அந்த குழந்தை எப்ப வெளியே வருதோ அப்ப அந்த குழந்தைக்கு அந்த சுவாசம் எப்ப முதன்மையான சுவாசம் கிடைக்கப்படுதோ அந்த குழந்தை வந்துட்டு ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது அந்த சுவாசத்துல வந்துட்டு அந்த குழந்தை எந்த அளவுக்கு நல்ல சுவாசமா எடுக்குதோ, அதாவது பொதுவாகவே இறைச்செய்திகள், அது இயற்கையுடைய மெசேஜ் அப்படிங்கிறது உனக்கு காற்று ஃபுல்லாக பரவிட்டே இருக்கும். நல்ல மெசேஜ், அந்த நல்ல மெசேஜ் எந்த குழந்தை எந்த அளவுக்கு கிரகிக்குதோ, ஒரு குழந்தை எந்த அந்த அந்த அளவுக்கு அந்த குழந்தை நோய்வாய் இல்லாமலும் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், சுகமான வாழ்க்கையா இருக்கும். எந்த அளவுக்கு அந்த குழந்தை இந்த பிறக்கக்கூடிய நேரத்துல வந்துட்டு சுவாசம் தடைபடுதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த குழந்தையோட வாழ்க்கை அமையும். எடுத்துக்காட்டு சொல்ல போனோம் அப்படின்னா, ஒருத்தருக்கு வந்துட்டு பாசிட்டிவிட்டி எந்த அளவுக்கு இருக்கோ அவருடைய வாழ்க்கை அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். அப்போ அவர் குழந்தை பெறக்கூடிய சூழல் இருக்கு, அந்த கருவறையில் அந்த குழந்தை வரக்கூடிய நிலை, அதுக்கப்புறம் வந்து வளரக்கூடிய நிலை, பெறக்கூடிய இடங்கள், இது மாதிரி எல்லாம் அது தீர்மானிக்குது. அப்ப எந்த அளவுக்கு அந்த குழந்தை அந்த உயிர் மூச்சை சுவாசத்தை நல்லா இருக்குதோ அந்த அந்த குழந்தையோட வாழ்க்கை அது வரைக்கும் ஆரோக்கியமானதா சிறப்பானதாக அமையும். இப்போ அது ஒரு இருள். கருவறை வெளியே வந்ததும் அதுவும் ஒரு இருள் தான். ஏன்னா வாழ்க்கை நடக்குது, யார் என்னன்னு தெரியாது, அப்பா அம்மானா யாருன்னு தெரியாது, கொஞ்ச நாளுக்கு எல்லாம் தெரியும், நல்லவங்க யார் கெட்டவங்க தெரியாது, எப்படி சம்பாதிக்கணும்னு தெரியாது, எப்படி பொழைக்கணுங்கிறது தெரியாது, எப்படி வாழ்க்கை நடத்தணும், ஒவ்வொரு நாளும் இருளாகவே இருக்கும். எதிர்காலம் ஒரு இருளாக தான் இருக்கு. அப்ப மூன்று இருள் மனிதன் வாழ்ந்து கொண்டே இருக்கின்றான். இந்த வாழ்க்கையில வந்துட்டு யார் நிம்மதியா அமைதியா வாழ்றாங்களோ, அதாவது அவங்க எந்த அளவுக்கு அந்த அந்த குழந்தையிலிருந்து அந்த அந்த வாழ்க்கையை வந்து இருளாக தான் இருக்குது, எதுவுமே தெரியல. அந்த கண்ணுக்கு தெரியாத ஒரு வாழ்க்கையில அவன் என்ன பண்றான் அப்படின்னா, வாழ்க்கை சுகமான வாழ்க்கை அமையும், சிறப்பாக அமையும். யார் அந்த சுவாசத்தை அதிகமாக எடுக்கிறாங்களோ அவங்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் சிறப்பான முறையில அமைஞ்சிட்டே இருக்கும். அந்த மூன்று இருள்கள் அப்படிங்கிறது கருவறை, அப்புறம் பிறக்கிறாங்க, அப்புறம் இறக்குறாங்க. அப்போ மூன்று இருள்கள் அவங்களுக்கு வாழ்க்கையில வந்து தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கு. இதுல சிறப்பாக வாழ்றவங்க யாருன்னா, யார் அந்த இயற்கையை ஒன்றி அந்த அந்த அக்செப்ட் பண்றாங்களோ அவங்க சுகமான வாழ்க்கையா அமையும்.